விரோதமா யார் சதி யோசனை பண்றா? மீதியானியர் அல்ல, அமலேக்கியர் அல்ல, அம்மோனியர் அல்ல, கூட பிறப்புகள், உடன்பிறப்புகள் தான் செய்து, உடன்பிறப்புகள் தான் செய்து. நல்ல உடன்பிறப்புகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதிரி சதி ஆலோசனை பண்ற உடன்பிறப்புகளும் உலகத்துல இருக்கத்தான் செய்து. ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. உங்களுக்கு நல்ல உடன்பிறப்புகள் கிடைச்சா நீங்க சந்தோஷம். அல்லேலூயா. சிலருக்கு என்ன அமைஞ்சிருக்கும்? சிலர் சிரிக்கிறீங்க, சிலர் மாதிரி பாக்குறீங்க. பாஸ்டருக்கு எப்படி நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனை தெரியும். சிலருக்கு எப்படி அமையும்னா நல்ல உடன்பிறப்புகள் அமையும், தாங்குகிற, தூக்கி விடுகிற, நல்ல சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நல்ல உடன்பிறப்புகள் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக தோத்துறோம். ஆனா சிலருக்கு அப்படி அமையாது. சிலருக்கு எப்படி அமையும்னா நச்சரிக்கிற, துன்புறுத்துகிற, இடைஞ்சல் கொடுக்கிற, கேவலப்படுத்துகிற, நடுத்தரில் விடுகிற, போட்டு கொடுக்கிற, கைவிடுகிற, ஏமாத்துகிற, அபகரிக்கிற, இந்த மாதிரியான சில உடன்பிறப்புகள் இருப்பாங்க. யோசேப்புக்கு இருந்த உடன்பிறப்புகள் எப்படின்னா ஆளை காலி பண்ற உடன்பிறப்புகள். அவன் வர்றதுக்கு முன்னாடி இவனை காலி பண்ணிடணும்னு சதி ஆலோசனை செய்றாங்க. கொல்லணும்னு முடிவு பண்ணியாச்சு யோசேப்பை, எப்படி கொல்லலான்ற ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க. உங்களுக்கு விரோதமாக சதி திட்டம் தீட்டுற உடன்பிறப்புகளா இருக்கலாம், குடும்பத்தாரா இருக்கலாம், சொந்த பந்தங்களா இருக்கலாம், ஏதோ உங்க நட்பு வட்டாரங்களா இருக்கலாம். யாரோ சிலர் உங்களுக்கு விரோதமாய் உங்க சதி ஆலோசனை பண்றவங்க. யோசேப்பை மாதிரி கொல்றதுக்கு இல்லாட்டாலும் வேற எதுக்காவது ஒண்ணுக்கு இவனை ஒண்ணுமில்லாம ஆக்கணுன்றதுக்காகவோ, அல்லது நம்முடைய காலடியில் வந்து விழணுன்றதுக்காகவோ, உங்க உயர்வை தடுக்கணுன்றதுக்காகவோ ஏதோ ஒரு சதி ஆலோசனை பண்ற ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. ஒருவேளை உங்க கண்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்க செவி கேட்காம இருக்கலாம், ஆனா எங்கேயோ ஒரு மூலையில உங்களுக்கு எதிராக சதி ஆலோசனை பண்ற ஒரு கூட்டம் இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்புகிற தேவ பிள்ளைய சதி ஆலோசனையை கர்த்தர் முறியடிப்பார். யோசேப்பின் வாழ்விலே முறியடித்தது போல.